அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 119ஆம் சங்கீதம் 71ஆம் வசனம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். ஆம் பிரியமானவர்களே, உபத்திரவம் நல்லது. இங்கே ஒரு பக்தன் இப்படி எழுதி வைத்திருக்கிறார். கேட்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? யாராவது உபத்திரவம் நல்லதுன்னு சொல்லுவார்களா? ஆனால் வேதம் அப்படித்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உபத்திரவம் நம்மை உருவாக்கும். உபத்திரவ பாதைகளில் ஒருவேளை நீங்கள் கடந்து செல்ல நேரிடும்போது உங்கள் தவறுகளை அது உங்களுக்கு சுட்டி காட்டும். நீங்கள் நடக்க வேண்டிய பாதை இன்னதென்று உங்களுக்கு காட்டி கொடுக்கும். உங்களை சீர்படுத்தும். ஆண்டவருக்குள் உங்களை ஸ்திரப்படுத்தும். அந்த உபத்திரவத்திலிருந்து வெளியே வருவதற்குரிய உபாயத்தையும் அது உங்களுக்கு காட்டி கொடுக்கும். ஏனென்றால் நீங்கள் தேவ பிள்ளைகள். ஆண்டவருடைய பிள்ளைகள் எங்கே தவறினாலும், ஆண்டவருடைய வழியை விட்டு எங்கே விலகிச் சென்றாலும் ஏதாவது ஒரு காரியம் அவர்களுக்கு நேரிடும். அப்பொழுது நேரிடும் போது அவர்கள் தங்கள் பாதைகளில் இருக்கிற தவறை அறிந்து கொண்டு ஆண்டவருக்குள் தங்களை திருத்திக் கொள்ளுவார்கள். கேட்ட வசனம் இப்படி சொல்கிறது, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, ஆகினால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், எந்த தீங்கும் உங்களுக்கு அணுகாது, நான் உங்களை எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பேன், சகல விதத்திலும் உங்களை வழி நடத்துவேன் என்றெல்லாம் வாக்கு பண்ணுகிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில சில தீமைகள், சில உபத்திரவங்கள் வரும் பொழுது இது ஏன் வருகிறது என்று நாம் யோசிக்கும்போது அப்பொழுது நமக்கு நன்றாய் தெரியும், எங்கோ அவருடைய பாதை விட்டு நாம் விலகி இருப்போம், எங்கோ சத்தியத்தை விட்டு விலகி சத்தியம் அல்லாத பாதைகளில் நடந்திருப்போம். அங்கேதான் நமக்கு உபத்திரவம் வருகிறது, அங்கேதான் நமக்கு வேதனை வருகிறது, அங்கேதான் நமக்கு கண்ணீர் வருகிறது, அங்கேதான் நமக்கு தோல்வி வருகிறது. இந்த காலை வேளையில அறிந்து கொள்ளுங்கள், எப்பொழுதெல்லாம் உபத்திரவ பாதையில் கடந்து போகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் உங்கள் வழிகளை ஆராய்ந்து பாருங்கள். ஆகாய் தீர்க்கதரிசியின் காலத்தில் அவர்கள் சூழ்நிலை எப்படி இருந்தது தெரியுமா? திரளாய் விதத்தும் கொஞ்சமாய் அறுத்தார்களாம். சாப்பிட்டும் திருப்தி இல்லை. சம்பாதித்த பணமெல்லாம் பொத்தல் பையில போடுகிறது போல காணப்பட்டதாம். ஆண்டவர் அந்த ஜனங்களுக்கு தீர்க்கதரிசியின் மூலமாய் அவர்களுக்கு ஒரு வார்த்தை அனுப்பினார். அது என்ன வார்த்தை தெரியுமா? உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, உபத்திரவ பாதை வரும் பொழுது நம் வழிகளை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதே சங்கீதத்தில் இன்னொரு வசனம் எப்படி சொல்லுகிறது? நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். பாருங்கள், வழி தப்பி நடக்கும்போதுதான் உபத்திரவம் வருகிறது. உங்கள் வாழ்க்கை இன்னைக்கு ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்கள். இந்த இடத்துலெல்லாம் உங்கள் வாழ்க்கையில உபத்திரவம் வருகிறதோ, வேதனை வருகிறதோ, அங்கெல்லாம் உங்கள் வழிகளை சீர்தூக்கி பாருங்கள், திருத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய பிரமாணத்தின்படி நடக்க தீர்மானியுங்கள். தாவீதின் வாழ்க்கையில கூட ஒரு சம்பவம். அவன் வழி தப்பி நடந்த பொழுது அதன் மூலமாய் மிகப்பெரிய ஒரு உபத்திரவத்தை, வேதனையை அவன் சந்தித்தான். அதை உணர்ந்தான். அதை உணர்ந்த பிற்பாடு தன்னை திருத்தி கொண்டான். அதற்கு பிற்பாடு உபத்திரவமும் அவனை விட்டு நீங்கினது. ஆண்டவரும் அவனை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்தினார். நம்முடைய வாழ்க்கையில கூட உபத்திரவங்களும் வேதனைகளும் வரும் பொழுது பிரமாணங்களை விட்டு, சத்தியத்தை விட்டு நாம் எங்கே விலகி இருக்கிறோம் என்பதை அறிந்து மீண்டுமாய் சத்தியத்துக்கு நேராய் நம்முடைய வாழ்க்கை பாதையை திருப்பிக் கொள்ளுவோம். உபத்திரவம் நல்லதுதான். அந்த உபத்திரவம் தேவனுடைய வழியிலே நடப்பதற்கு நம்மை உருவாக்கும், கற்றுக் கொடுக்கும், சீர்படுத்தும், அவருக்குள் நம்மை ஸ்திரப்படுத்தும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உபத்திரவம் நல்லது என்கிற சத்தியத்தை தேவன் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுத்தபடியினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை வேளையில் எங்கெல்லாம் நாங்கள் உம்முடைய பிரமாணங்களை விட்டு விலகி இருக்கிறோமோ அங்கெல்லாம் எங்களை திருத்தி கொண்டு உமக்குள்ளே பலப்பட உதவி செய்வீராக. உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறது மாத்திரமல்ல, அவைகளை காத்து நடக்க தெய்வன் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உபத்திரவம் உங்களை உருவாக்கும். ஆமென்.